சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு, குடியரசு இதழ் நூற்றாண்டு தொடக்க விழா முதல் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று இறுதியாக நிறைவுரையை வழங்கியிருக்கக்கூடிய கழகத் தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர்களே, வரவேற்புரை வழங்கிய கழகத்தினுடைய பொருளாளர் தோழர் குமரேசன் அவர்களே, நன்றி கூற இருக்கக்கூடிய பெரியார் நூலக வாசகர் வட்டத்தினுடைய தலைவரும் கழகத்தினுடைய செயலவை தலைவருமான வழக்கறிஞர் வீரமர்த்தினி அவர்களே, மற்றும் கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்பில் இருக்கக்கூடிய அருமை தோழர்களே, பல்துறை சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான நன்றியையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையில் இருக்கின்றவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த அவையிலே கூடியிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் மிக முக்கியமான மகிழ்ச்சிக்குரிய என்றென்றைக்கும் மறக்க முடியாத ஒரு பொன்னால் இந்நாள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு தொடக்கமும் குடியரசு இதழ் தொடக்கமும் என்பது இதோ போகிற போக்கில் சொல்லக்கூடிய சொற்கள் அல்ல. நம்முடைய வரலாற்றை புரட்டி போட்ட ஒரு புரட்சிகரமான இரு நிகழ்ச்சிகளுடைய தொடக்க நிகழ்ச்சி என்பது சாதாரணமானது அல்ல. ஒவ்வொரு நாளும் நாம் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற தலைமுறையும் கூட இதுபோன்ற நிகழ்ச்சிகளில் எங்களுடைய தாத்தாக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சி என்பதை முதலாவதாக நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். வரவேற்புரையாற்றிய குமரேசன் அவர்கள் சொன்னார்கள், சுயமரியாதை இயக்கம் என்று சொல்லுகின்ற பொழுது அது எந்த தேதியில் தோற்றுவிக்கப்பட்டது என்கின்ற ஆராய்ச்சிகள் இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஒரு சிலர் காங்கிரஸில் தந்தை பெரியார் இருந்த பொழுதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி மே இரண்டாம் தேதி குடியரசு இதழை துவக்கி சுயமரியாதை கருத்துக்களை பரப்புரை செய்தார், அதுவே சுயமரியாதை இயக்கத்தின் தொடக்க நாள் என்று ஆய்வு செய்பவர்கள் இருக்கிறார்கள். இல்லை இல்லை, தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து நவம்பரில் காஞ்சிபுரத்திலிருந்து காங்கிரஸ் விட்டு வெளியேறிய நாள்தான் சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்ட நாள் என்று சொல்கிறார்கள். எது எப்படியா இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி சுயமரியாதை இயக்கத்தும் குடியரசுடைய தொடக்க விழா என்பதிலே இரண்டு கருத்தும் இருக்க முடியாது. அதைவிட முக்கியமானது, தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்க உணர்வு பெற்றது என்பது அவர் சிறுவனாக ஓதுவார் வீட்டில் பள்ளிக்கூடத்தில் திண்ணை பள்ளிக்கூடத்தில் படித்த பொழுதே அந்த ஓதுவார் வீட்டு பெண் பிள்ளை பெரியார் குடிப்பதற்கு தண்ணீர் குடித்த பொழுது அந்த தண்ணீர் டம்ளரை தெளித்து எடுத்ததே, அப்பொழுது அவர் ஏற்பட்ட உணர்ச்சி இருக்கிறதே, அப்பொழுதே சுயமரியாதை இயக்கம் தோன்றிவிட்டது தோ சொல்ல வேண்டும். கட்சி ரீதியாக பெரி தந்தை பெரியார் வருவதற்கு முன்பே அந்த உணர்ச்சி அவருக்கு இருந்தது. அவருடைய வீட்டுக்கு கலா கலாட்சியம் செய்ய வருவார்களே பாகவதர்கள், அவரை பார்த்து கேள்வி கணைகளை தொடுத்த நேரத்திலேயே தந்தை பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்து விட்டார் என்று சொல்ல வேண்டும். ஏதோ காங்கிரஸை விட்டு தந்தை பெரியார் வந்ததற்கு பின்னால் தான் சுயமரியாதை இயக்கம் தோன்றியது என்பதை விட காங்கிரஸில் இருந்த பொழுதே தந்தை பெரியார் சுயமரியாதை சிந்தனையினுடைய வடிவமாக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திருப்பூரில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிலே ராமாயணத்தையும் அணுதர்மத்தையும் கொளுத்த வேண்டும் என்று சொன்னாரே, அப்பொழுதே சுயமரியாதை இயக்கம் தோன்றிவிட்டது. அதே போல் காங்கிரஸில் இருந்த பொழுதே வைக்கம் போராட்டம், காங்கிரஸில் இருந்தபொழுதே சேரன்மாதேவி குருகுல ஒழிப்பு போராட்டம், இவையெல்லாம் தந்தை பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கம் என்ற பெயரை சொல்லி அதற்கு பின்னால் தான் இந்த போராட்டங்களை நடத்தினார் என்று சொல்ல முடியாது. இயல்பாகவே சுயமரியாதை என்பது அவரோடு கூட பிறந்தது. வாரா அவர்கள் சொன்னது போல பெரியார் இயற்கையின் புதல்வர் என்று சொன்னார். இயல்பாகவே தந்தை பெரியார் அவர்கள் அந்த சுயமரியாதை உணர்ச்சி உடையவராக இருந்த காரணத்தினால்தான் அதை ஒரு இயக்கமாகவே மாற்றினார். உலகத்தில் உள்ள எல்லா அகராதிகளையும் புரட்டி தேடினாலும் சுயமரியாதை என்ற சொல்லுக்கு நிகரான ஒரு சொல் இல்லை. அது தமிழா வடமொழியா அதை பற்றியெல்லாம் தந்தை பெரியார் கவலைப்படவில்லை. அப்போது கூட சிலர் கேலி செய்தார்கள். சுயமரியாதை இயக்கம் என்றால் சுயமரியாதை அற்றவர்கள் இதை ஏற்படுத்தியிருக்கிறார்களா என்ற கேள்வியை எழுப்பிய பெரிய மனிதர்களும் உண்டு. தந்தை பெரியார் திருப்பி கேட்டார், சன்மார்க்க இயக்கம் என்றால் துன்மார்க்கர்களால் துவக்கப்பட்டதா என்று கேட்டார்.
சோசலிஸ்ட் இயக்கம் என்றால் சோசலிச கொள்கையில் நம்பிக்கையில்லாதவர்களால் துவக்கப்பட்டதா என்று கேட்டார். அவ்வப்பொழுது எந்த கேள்விக்கும் பதில் சொல்வது என்பது தந்தை பெரியாருக்கு இயல்பாகவே பிறந்த ஒன்று. சரி, சுயமரியாதை என்றால் என்ன? தந்தை பெரியார் என்ன சொல்கிறார்? எந்த காரியமானாலும் காரண காரியம் அறிந்து செய், சரியா தப்பா என்பதை அந்த காரண காரிய அறிவிற்கும் ஆராய்ச்சிக்கும் விட்டுவிட்டு எந்த நிர்பந்த சமயத்திலும் அதன் முடிவுக்கு மரியாதை கொடு என்கிறது சுயமரியாதை. மனிதன் சரி என்று கருதிய எண்ணங்களுக்கும் முடிவுகளுக்கும் மரியாதை கொடுப்பதுதான் சுதந்திரமாகும். சுதந்திரத்திற்கும் சுயமரியாதைக்கும் அதிக தூரம் இல்லை. அழகாக சொல்லிட்டார். சுதந்திரத்திற்கும் சுயமரியாதைக்கும் அதிக தூரம் இல்லை. ஆகவேதான் தந்தை பெரியார் காங்கிரஸில் இருந்த பொழுதே அந்த சுயமரியாதை சிந்தனையோடு அவருடைய சிந்தனைகள் இருந்தன. சுயமரியாதை என்று சொல்லுகின்ற பொழுது அதற்குள் ஜாதி ஒழிப்பு இருக்கிறது, அதற்குள் பெண்ணடிமை ஒழிப்பு இருக்கிறது, அதற்குள்ளே பொருளாதார ஏற்றத்தாழ்வு ஒழிப்பு என்பது இருக்கிறது, அதற்குள்ளே சமத்துவம் இருக்கிறது, சமதர்மம் இருக்கிறது. இவற்றையெல்லாம் ஒரே சொல்லில் சொல்ல வேண்டுமென்றால் அது சுயமரியாதை. அப்படியாகத்தான் தந்தை பெரியாருடைய பொது வாழ்க்கையும் அவருடைய பிரச்சாரங்களும் அமைந்தன. உலகத்திலேயே இப்படி ஒரு இயக்கம், மக்கள் மத்தியிலே கருத்துக்களை கொண்டு சென்ற இயக்கம், அதற்காக மாநாடுகளை கூட்டிய இயக்கம், அந்த மாநாடுகளில் யாரும் எதிர்பாராத காலகட்டத்திலே தீட்டிய தீர்மானங்கள், போராட்ட களங்கள், பேரணிகள், மக்களை நோக்கி திருப்பி திருப்பி கருத்துக்களை எடுத்துச் சொன்ன விதம், பிற்காலத்தில் அரசாங்கங்களே அந்த தீர்மானங்களுக்கு செயல் வடிவம் கொடுத்த ஒரு நிலைமையும் புரட்சியும் தந்தை பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்தால் உண்டானது. இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்ற பல்வேறு சட்டங்கள் துருவி ஆய்வு செய்யுமானால் எப்படியோ ஒரு வகையிலே சுயமரியாதை இயக்கத்திற்கும் அதற்கும் தொடர்பு இருக்கிறது. அது சுயமரியாதை திருமண வடிவ சட்டமாக இருந்தாலும் சரி, சென்னை மாநிலத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் வந்தாலும் சரி, இந்தி எங்களுக்கு தேவையில்லை என்கின்ற நிலை சட்ட வடிவமாக வந்தாலும் சரி, சமூக நீதியிலே இன்றைக்கு அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை நாம் பெறுவதாக பெறுவதாக இருந்தாலும் சரி, ஒன்றிய அரசிலே இடஒதுக்கீடு கிடைத்தாயிருந்தாலும் சரி, எல்லாத்திற்கும் எல்லாவற்றுக்கும் அடிப்படை சுயமரியாதை இயக்கம் என்ற வித்து இருந்திருக்கிறது என்பதிலே இரண்டு கருத்துக்கு இடம் இருக்க முடியாது. தந்தை பெரியார் சொல்கிறார், குறுகிய ஆண்டுகளிலே நான் உருவாக்கிய சுயமரியாதை இயக்கம் மலபார், ஆந்திரா போன்ற இடங்களின் மக்களை கலக்கி இருக்கிறது. காந்தியாரையே குட்டிக்கரணம் போட வைத்திருக்கிறது. ஐயா சொல்கிறார், சுயமரியாதை இயக்கம் சாதாரண நினைச்சாங்க, பெரிய மாற்றத்தை இது ஏதோ இந்த மாநிலம் அளவில் இருந்துவிடும் என்று கருதாதீர்கள். இந்த இயக்கம் உலகம் தழுவிய இயக்கமாக போகக்கூடிய காலம் வருகிறது என்று சொன்னார்கள். இன்றைக்கு அரசியல் மேடை எப்படி இருக்கிறது? நடந்து முடிந்த தேர்தல் எப்படி இருக்கிறது? அடிப்படையில் பார்த்தால் சுயமரியாதை இயக்கத்திற்கும் சனாதனத்திற்கும் எதிர்ப்பாக நடைபெறக்கூடிய போராட்டமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சிருங்கேரி சங்கராச்சாரியார் தந்தை பெரியாருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். தந்தை பெரியாரை பெருமைப்படுத்தி அவருடைய பொதுத்தொண்டையெல்லாம் சிறப்பாக கூறி, நீங்கள் தன்னலமற்ற பெரிய தொண்டை செய்து கொண்டிருக்கின்றீர்கள், நான் அறிவேன். நீங்களும் உங்களுடைய பாரியாலும் எங்களுடைய மடத்திற்கு வந்து நாம் உரையாட விரும்புகின்றோம் என்று ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். அந்த கடிதத்திற்கு தந்தை பெரியார் பதிலெழுதுகிறார் ரொம்ப மரியாதையோடு. உங்கள் கடிதம் கிடைத்தது, எனக்கு வர வேண்டும் என்ற ஆசைதான். ஆனால் அந்த கடிதத்தில் சில நிபந்தனைகள் இருக்கின்றன. சனாதனம் கெடாமலும் அந்த கடிதத்திற்கு பழைய சாஸ்திர வேத புத்தகங்களுடைய கருத்துக்கள் மாறாமலும் நம்மிடையே ஒரு கலந்துரையாடல் இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்று சொன்னபொழுது தந்தை பெரியார் அவர்கள், நான் வருவதற்கு விருப்பம்தான், ஆனாலும் நீங்கள் வைத்திருக்கின்ற நிபந்தனை எனக்கு ஒத்து வராது என்று ஐயா அவர்கள் சொல்கிறார்கள். அப்பொழுதே சனாதனம் வந்துடுச்சு பிரச்சனை. சிருங்கேரி சங்கராச்சாரியார் சனாதன சனாதனத்தை பற்றி சொன்னதும் தந்தை பெரியார் அந்த சனாதனம் என்ற அந்த சொல்லை வைத்துக்கொண்டு இந்த கருத்து எனக்கு உடன்பாடு இல்லை என்று பதில் கடிதம் எழுதியதெல்லாம் கடந்த கால முக்கியமான வரலாறு என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த சுயமரியாதை இயக்கத்தை பற்றி ஆர்பிஏ என்கின்ற லண்டனிலிருந்து வரக்கூடிய ஒரு பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் எழுதியது, இந்திய வரலாற்றில் வியக்கத்தக்கபடி சென்ற ஐந்து ஆண்டு காலத்தில் ஒரு புதிய புத்துணர்ச்சி வெள்ளம் இரு கரையும் புரண்டு போய்க் கொண்டிருக்கிறது. அதாவது சுயமரியாதை இயக்கம் என்பதாக ஒரு இயக்கம் சென்ற ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை மாநிலத்தில் தொடங்கப்பட்டு மக்களால் நெடுங்காலமாக மரியாதை செய்யப்பட்டு வந்த கருத்துகளுக்கும் நம்பிக்கைகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் அடிப்படையில் ஆட்டம் காணும்படி செய்துவிட்டது. லண்டன் ஆர்பிஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் என்று கிட்டத்தட்ட இன்றைக்கு தொண்ணூற்றி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த சுயமரியாதை இயக்கம் என்ன செய்தது என்பதை பற்றி ஆர்பிஏ கூறுகிறது. ஆர்பிஏ வெளியிட்ட பல நூல்களை தந்தை பெரியார் மொழிபெயர்த்து தமிழிலும் வெளியிட்டிருக்கிறார் என்பதையும் இந்த நேரத்திலே குறிப்பிட்டு சொல்லியாக வேண்டும். அதே போல் அசோக் மேத்தா அவர்கள் ஒரு முறை சென்னைக்கு வந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில். அப்பொழுது ஒரு பேட்டியிலே ஒரு செய்தியை சொல்கிறார். தென்னகத்தில், குறிப்பாக தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே பிற்படுத்தப்பட்ட மக்கள் மீது உயர் ஜாதிக்காரர்கள் செலுத்திய ஆதிக்கத்தை எதிர்த்து சுயமரியாதை சுயமரியாதை இயக்கம் அறகு அறைகூவல் விடுத்தது. பிற்படுத்தப்பட்ட மக்கள் அதில் வெற்றி கண்டு அரசியலையும் கைப்பற்றினார்கள். தமிழ்நாட்டில் ஏற்கனவே நடந்துள்ள இத்தகைய மாற்றத்தின் எதிரொலியை அண்மையில் சில மாதங்களாக வட மாநிலங்களில் நடந்துள்ள அரசியல் மாற்றங்களில் காண முடிகிறது. இன்றைக்கி ராகுல் காந்தி பேசுகிறார். ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களாக இருப்பவர்கள் விவசாயிகள்தான். அத்தகைய பிற்படுத்தப்பட்ட மக்கள் இப்பொழுது வட மாநிலங்களில் அரசியலை கைப்பற்றி கொண்டு வருகிறார்கள். வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் இடையே இப்படிப்பட்ட சிந்தனைபூர்வமான ஒற்றுமை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் சுயமரியாதை இயக்கம் என்று பொருளாதார நிபுணர் அசோக் மேத்தா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே சொல்கிறார்கள். அப்படி என்றால் காலத்தை கடந்து வென்று இந்த இயக்கம் சென்று கொண்டு இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இந்த சுயமரியாதை இயக்கம் என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு அஸ்திவாரம் என்ன என்பதை பற்றியும் தந்தை பெரியார் குறிப்பிடுகிறார். இவை இவை இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கும் போது கூட நாம் நாம் என்னையே எண்ணி இப்பெரும்பணி ஏற்றேன் என்ற ஒரு பாட்டில் சொல்லப்படுவது போல நம்மையே நாம் பொறுப்பாளியாகவும் உதவியாளனாகவும் எண்ணியும் நம்பியுமே தான் இக்காரியத்தில் இறங்கணுமே ஒழிய நமக்கு தொண்டர்கள் உண்டு, தலைவர்கள் உண்டு, சிநேகிதர்கள் உண்டு, பண உதவி செய்கிறவர்கள் உண்டு என்று நினைத்து அவர்கள் உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கை வைத்து இவ்விஷயத்தில் நாம் இறங்கவில்லை.
ஆனால் நமது கொள்கைகளை உத்தேசித்து வருகிறவர்களை வரவேற்க வேண்டியதும், போகிறவர்களை போகச் சொல்ல வேண்டியதும், ஒழுக்கமற்றவர்கள் என்று கருதப்பட்டவர்களும் தள்ளப்பட வேண்டியதும் இவ்விஷயத்தின் கடமையாகி இயக்கத்தின் கடமையாகிவிட்டது. ஒவ்வொரு வார்த்தையும் பாருங்கள். இவ்விஷயத்தில் நமக்குள்ள உறுதிதான் இவ்வியக்கத்திற்கு சொத்தும் அஸ்திவாரமும் தவிர வேறொன்றும் இல்லை. இந்த இயக்கம் எப்படியாப்பட்ட இயக்கம்? கருத்து புரட்சி மட்டுமில்லை, அதனுடைய அடிக்கட்டுமானம் எப்படி இருக்கிறது, இந்த இயக்கம் எப்படி செல்ல வேண்டும், இந்த பாதை நோக்கி செல்ல வேண்டும். நமக்கு ஆதரவு கிடைக்கும், வசதி உள்ளவர் வருவார்கள், இவர்கள் நம்பி இந்த காரியத்தை நடத்தலாம் என்றெல்லாம் பார்க்கல. பெரியார் சொல்வார், நான் போகும்போது என் பின்னால் யார் வாராங்கன்னு நான் திரும்பி கூட பார்த்ததில்லைம்பார். அப்படி ஒரு தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையுடைய மறுபடிதான் சுயமரியாதை. ஆகவே இந்த இயக்கம் தந்தை பெரியாருக்கு பின்னாலே நினைச்சாங்க, இந்த இயக்கம் இருக்குமா, அவர் பெரிய மேருமலையாச்சே என்று அக்கறை உள்ளவர்கள் போல பேசினார்கள். இயக்கம் இருக்கிறது, வலுவாக இருக்கிறது, முன்பு இருப்பதை விட இளைஞர்களுடைய பாசறையாக இருக்கிறது. இந்தியாவில் தோற்றுவிக்கப்பட்ட பல சமூக சீர்திருத்த இயக்கங்கள், அந்த தோற்றுநர்கள் தலைவர்கள் மறைவுக்கு பின்னாலே அந்த இயக்கங்கள் முகவரி இல்லாமல் போய்விட்டன. நான் பெயரை சொல்ல விரும்பவில்லை. ஆனால் ஒரு சமூக புரட்சி இயக்கம் அதன் தோற்றுநர், அதன் தலைவர் மறைவுக்கு பின்னாலே இருக்கிறது, வலுவாக இருக்கிறது, உலகம் தழுவிய அளவில் இருக்கிறது என்று சொன்னால் அது தந்தை பெரியாரால் உருவாக்கப்பட்ட சுயமரியாதை இயக்கம். இந்த இயக்கம் தனக்கு பின்னாலே எப்படி இருக்க வேண்டும், அமைப்பு முறைகள் எப்படி இருக்க வேண்டும், பிரச்சாரங்கள் எப்படி இருக்க வேண்டும், களங்கள் எப்படி காணப்பட வேண்டும் என்று இந்த இயக்கத்தை யார் தலைமை தாங்கி நடத்தி செல்ல வேண்டும் என்கின்றவரை அடையாளங்காட்டி தந்தை பெரியாருக்கு பின்னாலே அன்னை மணியம்மையார், அன்னை மணியம்மையாருக்கு பின்னாலே நம்முடைய தமிழர் தலைவர் என்று இந்த இயக்கம் பல இயக்க சும்மா சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அருகிவிட்ட நிலையிலே இந்த இயக்கம் மட்டும்தான் நிலைத்து நிற்கிறது. காரணம், இந்த இயக்கம் மனிதனுக்கு தேவையான பிராணவாயு போல. தந்தை பெரியார் நினைத்திருந்தால் எந்த பதவிக்கும் சென்றிருக்க முடியும், மிகப்பெரிய பதவிகளுக்கு சென்றிருக்க முடியும். பதவிகள் வீட்டு கதவை தட்டின. வெள்ளைக்காரர்கள் காலத்தில் இரண்டு முறை தந்தை பெரியாரை பிரதமராக, அப்போ சென்னை மாநிலம் என்றால் பிரீமியர் இருக்க வேண்டும் என்று கேட்ட பொழுது கூட தந்தை பெரியார் அவர்கள், நீங்கள் அட்ரஸ் தெரியாமல் வந்துட்டீங்க, நீங்கள் சொல்கின்ற பதவிக்கு வருவதற்கு நாட்டில் யாராலும் இருக்கிறார்கள். ஆனால் நான் செய்கின்ற இந்த பணியை செய்வதற்கு என்னை விட்டால் வேறு நாதி இல்லை என்றார். எந்த மனிதனும் சபலத்திற்கு ஆளாகக்கூடிய இடம் அந்த பதவி. அந்த இடத்தில் தந்தை பெரியார் சற்று சறுக்கி இருந்தால் நம் நிலை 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 என்ன என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இந்த நாட்டு மக்களுடைய நிலை என்ன என்று எண்ணி பார்க்க வேண்டும். பார்ப்பனல்லாத மக்களுடைய நிலை என்ன என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே தந்தை பெரியாரை யாருடனும் ஒப்பிட முடியாது. தந்தை பெரியாரால் கண்டெடுக்கப்பட்ட சுயமரியாதை இயக்கத்தையும் எந்த கட்சியோடையும் எந்த இயக்கத்தோடையும் ஒப்பிட முடியாது என்பதிலே தெளிவாக நாம் இருக்கிறோம். இது வரலாற்றில் இடம்பெறும் இயக்கம் அல்ல, வரலாற்றை உருவாக்குகின்ற ஒரு இயக்கம் என்பதை எண்ணி பார்த்து இந்த இயக்கத்தினுடைய பயணம் இன்னும் தொடர வேண்டி இருக்கிறது. அதற்காக நம்மை நாமே அர்ப்பணித்து கொண்டு பாடுபடுவோம், உழைப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.